நமஸ்காரம், Rajesh Ravinkkaran, motivational astro நம்பிக்கை ஜோதிடர். இப்போ நம்ம இந்த பதிவுல பார்க்க இருப்பது, சரக்கு பார்ட்டி புருஷனின் ஓயாத தொல்லை தாங்காமல் கொலை செய்து கண்ணீரோடு கொலை செய்து கம்பி எண்ணி கொண்டிருக்கும் மனைவி. அதுவும் சாதாரண கொலைன்னா இல்லைங்க. சரக்கு பார்ட்டி அப்படின்னாலே சரக்கு போட்டதுக்கு அப்புறம் யார்கிட்ட அவனுடைய வீரத்தையும் தீரத்தையும் காட்டுவாங்க, அவனுடைய ரோஷத்தை யார்கிட்ட காட்டுவாங்கனாக்கா கட்டின பொண்டாட்டிட்ட தான் காட்டுவாங்க. சரக்கு போட்டு ஓயாம தொல்லை பண்ணியிருக்காங்க, எதுக்கு அப்படின்றத நீங்களே புரிஞ்சுக்கலாம். இந்த கொலையில ஒரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னாக்கா, சாதாரணமா கொலை பண்ணல, கொலையை பண்ணி போதை கணவனின் மர்ம உறுப்பை அறுத்து வீசி எறிந்து கொலை பண்ணியிருக்காங்க. அப்படின்னாக்கா எவ்வளவு ஒரு வெறுப்புல, எவ்வளவு ஒரு கோபத்துல, ஆத்திரத்துல இருந்திருப்பாங்கன்றத பார்த்துக்கலாம். அரியலூர் மாவட்டம் செந்துறை அருகே ஆனந்தவாடி கிராமம். சின்னப்பா விவசாயி, நாற்பத்தி ஐந்து வயது. மனைவி பச்சையம்மாள் நாற்பத்தி மூணு வயது. இருபத்தி ஒரு வயது மகள் திருமணம் முடிந்து தனியா கணவனோட இருக்காங்க. இருபத்தி மூணு வயது மகன் சிங்கப்பூர்ல வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு. சின்னப்பா தினமும் மது அருந்தி விட்டு சரக்கு போட்டு பொண்டாட்டியை கொடுமைப்படுத்தியதாக கூறப்படுகிறது. சம்பவம் நடக்கிறதுக்கு ஒரு ரெண்டு நாள் முன்னாடி தான் பொண்ணு வந்திருக்காங்க அம்மா வீட்டுக்கு. இவரு வழக்கம் போல சரக்கு போட்டு ஆஸ் யூஸ்வல் வந்து பொண்டாட்டிகிட்ட பிரச்சனை பண்ணியிருக்காரு. தட்டி கேட்ட பொண்ணுகிட்டையும் தகாத வார்த்தைகள்ல பேசி திட்டியிருக்காரு, பிரச்சனை பண்ணியிருக்காரு. ஸோ இப்படி இருந்ததுனாக்கா நைட்டு தூங்க விட மாட்டாரு இவரு அப்படின்றதுனால அக்கம் பக்கத்து வீடுகள்ல நிலைமை எடுத்து சொல்லி எல்லாம் தெரிஞ்ச கதை தானே, தஞ்சமும் வந்திருக்காங்க அம்மாவும் பொண்ணும். அதாவது குடி பாத்தீங்கன்னாக்கா எல்லாமே வந்து அளவோட இருக்கணும். அளவுக்கு மிஞ்சினாக்கா குடும்பத்துக்கு கேடாகும். அதை புரியாம சின்னப்பா வந்து சரக்கு போட்டு சரக்கு போட்டு வந்து தொந்தரவு பண்ண உடனே இவங்க பொறுத்து பொறுத்து பார்த்தாங்க, முடியல. கல்யாணம் பண்ணி பொண்ணை கட்டி கொடுத்தாச்சு, பையன் சிங்கப்பூர்ல கஷ்டப்பட்டு வேலை பார்த்துக்கிட்டு இருக்காரு, ஆனா இவர் திருந்துற மாதிரியே இல்லையே அப்படின்ற ஒரு வேதனை மனசுக்குள்ள இருந்திருக்கு. அதுவும் கட்டி கொடுத்த பொண்ணு வேற வீட்டுக்கு வந்திருக்கும் போதும் அது எதற்கு இந்த மாதிரி நடந்துக்கிறாரு, மாப்பிள்ளை நம்மள என்ன நினைப்பாரு, ஸோ இவரோட இவன் இழுத்து இழுப்புனா நம்ம இன்னமும் போயிட்டு வந்துகிட்டு இருந்தோம்னாக்கா சரியா வராது, இதுக்கு ஒரு முடிவு கட்டணும், இந்த மனுஷன் திருந்துற மாதிரியே இல்லையே அப்படின்ற ஒரு வேதனையில பக்கத்து வீட்டுல தூங்கிட்டு வந்த இந்த அம்மா பச்சையம்மா அதிகாலை ஒரு மூணு மணி போல வீட்டுக்கு எந்திரிச்சு வந்திருக்காங்க. பார்த்தாக்கா சரக்கு ஃபுல் சரக்குல வந்து புருஷங்காரா தூங்கிட்டு இருக்காரு.
ஒரு நல்ல டைப் இவங்க, நல்ல பெண்மணி. இவங்களுடைய முயற்சி, இவங்களுடைய அக்கறையினாலதான் பசங்க ரெண்டுமே வளர்த்து பொண்ணை கட்டி கொடுத்து இன்னைக்கு ஒரு கௌரவமா வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல இவரோட தொந்தரவு, இவரோட டார்ச்சர் தாங்க முடியலையே அப்படின்ட்டு அந்த வேதனையில வருங்கால சந்ததிகள் பாதிச்சிடக்கூடாதுன்ற அந்த ஒரு அக்கறையில அந்த ஆத்திரத்துல என்ன பண்றோன்றது தெரியல. ஏன்னா அன்றைய கிரக சஞ்சார சூழ்நிலைகள் அந்த மாதிரி. டிசம்பர் பதினேழு செவ்வாய்க்கிழமை அதிகாலை மூணு மணி அளவுல வீட்டுக்கு போயிருக்காங்க. இரும்பு குழாய் எடுத்து புருஷனோட கையை காலெல்லாம் அடிச்சிருக்காங்க, கத்தி எடுத்து வெட்டியிருக்காங்க. அப்போ அவங்களுக்கு ஆத்திரம் அடங்கல. மர்ம உறுப்பு என்று சொல்லப்படுகின்ற உயிர் நாடியை அறுத்து வீசி எறிஞ்சு கொலை பண்ணிட்டாங்க. அதாவதுங்க, ஒரு ஜனனகால ஜாதகம் எப்படி இருந்தாலும் அது நல்லதோ கெட்டதோ அதை நடைமுறைப்படுத்த வேண்டிய இடத்துல இந்த கோச்சாரம் என்கின்ற அன்றாட கிரக சஞ்சார நிகழ்வுகள், கிரக சஞ்சார நிலைமைகள், நிலைகள் இருக்கின்றன என்பதுதான் தாத்பரியமான உண்மை. டிசம்பர் பதினாறு நைட்டு, டிசம்பர் பதினேழு காலையில செவ்வாய்க்கிழமை அன்றைய கிரக சஞ்சார சூழ்நிலைகள் பாத்தீங்கன்னாக்கா, மீனத்துல ராகு, சுக்கிர பகவான் உச்சமாகின்ற வீட்டுல வந்து ராகு, செவ்வாய் நீச்சம், குரு பகவான் ரிஷபத்துல, அன்னைக்கு thiruvathirai Natchathiram மீன ராசி, விருச்சிகத்துல புதன், தனுசுல சூரியன், மகரத்துல சுக்கிரன், சனி பகவான் கும்பத்துல மூலத்திரிகோண வீடு. இந்த மாதிரி ஒரு செயல் நடந்திருக்கு, இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் ஆயிருக்கு அப்படிங்கும்போது பிளானட்டரி சுச்சுவேஷனை வச்சு பார்க்கும்போது இந்த அம்மா வந்து பச்சையம்மாள் நாற்பத்தி மூணு வயது, மகர ராசி திருவோண நட்சத்திரமா இருக்கணும். ஏன்னாக்கா கொலையும் செய்வாள் பத்தினி என்பதை நிரூபிக்கும் விதமாக கோளாறான போதை சரக்கு புருஷனை உயிர் நாடியை அறுத்து எறிந்து உயிரை வாங்கிய திருவோண நட்சத்திரக்காரி உத்தமி மனைவி கொலைகாரி. இதுல ஒரு பியூட்டி என்னன்னாக்கா, இவங்க திருவோணம், அவர் திருவாதிரை மீனராசி. பத்தினி திருவோணக்காரிக்கும் போதை புருஷன் திருவாதிரைக்கும் வசிய பொருத்தம் தட்டு ரஜ்ஜு பொருத்தமும் தட்டுறதுனாலதான் திருவாதிரைக்காரன் சரக்கு போட்டு போனாலும் போடாம போனாலும் சேரவும் முடியல, கடைசியில கழுத்துல மஞ்ச கயிறும் தங்கல. திருவோணம் சம்சாரத்துக்கு ரெண்டுல சனி, அதுவும் ஏழரை சனி, கூடவே மதிகாரகன் சந்திரபகவான் ஆறுல மறைவு. அதோட வம்பு வழக்கு ரோகஸ்தானாதிபதி புதன் பதினொன்று லாபஸ்தானம் ஏறினதோட அன்னைக்குன்னு பார்த்து மாங்கல்யகாரகன் செவ்வாய் பகவான் நீச்சம், அதுவும் மாங்கல்ய ஸ்தானத்திலேயே. அதனாலதான் சம்சாரம் கையாலேயே போத புருஷன் சமாச்சாரத்துக்கு சங்கு. திருவாதிரை குடிகார புருஷனுக்கு ஜென்ம நட்சத்திரமான திருவாதிரை அன்னைக்கே திருவோண நட்சத்திரக்காரம்மா பொண்டாட்டி கையால உயிர் நாடி அறுத்து உயிர் போகணுன்றதுனாலதான் ராசிநாதன் கம் சுகஸ்தானாதிபதி புதன் பகவான் ஆறுல மறைவு, கூட களத்திர ஸ்தானாதிபதி குரு பகவான் விரயத்துல மறைவு. இது எல்லாத்தையும் விட அஞ்சின்ற பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி சுக்கிர பகவான் எட்டுல மறைவு. அதனாலதான் சாது மிரண்டால் காடு கொள்ளாது, பல நாள் துன்பம் ஒரு நாள் முடிவுக்கு வரும் அப்படின்ற மாதிரி பார்த்தாங்க இந்த அம்மா. திருவோண நட்சத்திரம் வீரத்துக்கும் தீரத்துக்கும் பேர் போன திருவோணம், கற்புக்கரசி கண்ணகி வழியில வந்தவங்க. அதனாலதான் கொற்றவையா மாதிரி உயிரை எடுத்தாங்க, உயிர் நாடி அறுத்து உயிரை எடுத்தாங்க. கொற்றவை யார் அப்படின்னாக்கா ஒரு தென்றலையும் புயலாக மாற்றக்கூடிய வல்லமை படைத்தவ பெண் தெய்வம் கொற்றவை. அதனாலதான் பச்சையம்மாள் நாற்பத்தி மூணு வயது திருவோண நட்சத்திரக்காரம்மாவை ஓ ஒரு தென்றல் புயலாகி வருமே, ஓ ஒரு தெய்வம் படி தாண்டி வருமே, காலதேவனின் தர்ம எல்லைகள் மாறுகின்றதேயோ. கொலையும் செய்வாள் பத்தினி என்பதை நிரூபிக்கும் விதமாக மகர ராசி திருவோண நட்சத்திரக்காரம்மா பச்சையம்மாள் நாற்பத்தி மூணு வயதிலே டார்ச்சர் பண்ண போதை கணவனின், சரக்கு பார்ட்டி கணவனின் உயிர் நாடியை அறுத்து உயிரை எடுத்து சிறைக்கு சென்ற பத்தினி. thiruvathirai Natchathiram எம்பெருமான் சிவபெருமானுடைய நட்சத்திரமாக இருந்தாலும் கூட சுடலையாண்டி என்று சொல்லப்படுகின்ற சிவபெருமான் சுடுகாடை தன் வீடாக கொண்டவர். ஸோ அந்த நட்சத்திரத்துல பிறந்தவங்க எப்பவுமே ஆடல் பாடல் கேளிக்கைகள் அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறவங்க தான். சம்பளம் வாங்கினா சரக்கு போடணும், ஒரு நல்லது நடந்தா சரக்கு போடணும், ஒரு கெட்டது நடந்தா சரக்கு போடணும் அப்படின்னு நினைக்கிறவங்க தான். நண்பர்கள் ஏராளம். ஸோ திருவாதிரை நட்சத்திரக்காரங்க எப்பவுமே கேர்ஃபுல்லா இருங்க. அதுவும் திருவோண நட்சத்திரக்காரங்க கிட்ட ரொம்ப பக்குவமா இருந்தீங்க. திருவோணம் தன்னுடைய வேலையில எடுத்த வேலையை முடிக்காம இருக்கவே மாட்டாங்க. தான் உண்டு தன் வேலை உண்டுன்னு சிவனைன்னு போறவங்க தான் திருவோண நட்சத்திரக்காரங்க. ஜனனகால ஜாதகம் என்கின்ற சுய ஜாதகத்தை ஆக்டிவேட் செய்ய வேண்டிய பொறுப்பு கோச்சாரத்துக்கு உண்டு. அது தன் வேலையை காட்டியதே. எதுவா இருந்தாலும் அளவோட இருந்ததுனாக்கா பிரச்சனை இல்லை. விரலுக்கேற்ற வீக்கம் வேணும். அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு. இங்கு உயிர் நாடி போச்சு. ஸோ சிந்தித்து செயல்பட்டு குடும்பத்திற்கு ஏற்ற கணவனாக இருப்பதற்கு முயற்சி செய்யவும். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். மித்தவங்களை மதிங்க. அம்மா அப்பா ஆசீர்வாதங்களை வாங்குனீங்க அப்படின்னாலே ஆண்டவனுடைய அனுகிரகம் ஆட்டோமேட்டிக்கா கிடைக்கும். மீண்டும் உங்களை அடுத்த பதிவுல சந்திக்க இருக்கிறதோட நம்ம சேனலை ரெகுலராக பார்த்து வந்து ஜாதக சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணிக்கிட்டு நலங்களும் வளங்களும் பெறுவதற்கு இதோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் நம சிவாயம். Rajesh Ravinkkaran motivational astro.